ஈஸியாக மோதகம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த recipe யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக சூப்பரான மோதக recipe ங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Vinayagar Chaturthi ஸ்பெஷல் மோதகம் பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான் பயன்படுத்தியிருக்கேன். இது கூட ஹாஃப் டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மெஷர்மெண்ட் கப்லேயே 1.5 கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருந்தேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு கப்பு தண்ணி தான் செலவாச்சு. எனக்கு அரை கப்பு தண்ணி மிச்சமாயிடுச்சு. அப்போ ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குது. நல்லா தண்ணியை விட்டு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒட்டுக்கா நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி அதிகமாகிடும். அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடுங்க. இதுக்கு மேலே நம்ம வரமாவு சேர்த்துனாலும் அதுவும் ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்படி தான் இருக்கணும். இப்போ நான் கையில் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். லைட்டாக கையில் ஒட்டலாம், தப்பு இல்லை. ஆனால் வந்து ரொம்ப ஒட்டாத அளவுக்கு மாவு இருக்க வேணாம், அது வந்து வெடிக்கும் kolukattai. இப்போ வந்துட்டு அதை மூடி வச்சாச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு. தேங்காய் துருவல் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் நான் ஒரு 3/4 கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருந்தேன். அது கூட 3/4 கப்பு வந்துட்டு நாட்டு சர்க்கரை தூள் இருக்குது இல்லைங்களா, நாட்டு சர்க்கரை தூள், அது வந்து சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் கரெக்டாக எல்லா மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு kolukattai பண்ண போகிற சமயத்தில் தான் இதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் இன்கேஸ் பண்ணுறதா இருந்தால். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அந்த இது வந்துட்டு நாட்டு சக்கரை அப்படியே மெல்ட் ஆயிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு மாவும் நல்லா நமக்கு 10 நிமிஷமாக ஊறிடுச்சு. இதை வந்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க சாஃப்டாக. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெள்ளைத்தூளும் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து இனிப்பு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம இந்த மாவோடு நம்ம சேர்த்து நம்ம kolukattai சாப்பிட்றதுனால இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணுங்க. இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். அது வந்து மாவோடு சாப்பிடும் போது இனிப்பு வந்து பத்தாமல் இருக்கும். அதனால கொஞ்சம் தூக்கலாக தான் நீங்கள் இனிப்பு போடணும். ஆனால் வந்துட்டு நாட்டு சர்க்கரை நான் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வெள்ளைத்தூள் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுவும் இல்லைன்னா சர்க்கரையும் நீங்கள் சர்க்கரையிலையும் இதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு மாவு எடுத்து நான் உருட்டிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு பெருசாக இருந்ததுனால கொஞ்சம் எடுத்துட்டேன்.
இந்த மாதிரி 2 கட்டை விரலை வச்சு இந்த மாதிரி சுற்றியும் நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இது வந்து நம்ம தட்டையாக பண்ணணும், ஏன்னா நம்ம அந்த மடிப்பு மோதகம் பண்ணுறதுக்காக. வாழை இலை வந்து ஒரு சின்ன வாழை இலை துண்டு எடுத்துகிட்டு அதில் கூட நீங்கள் நல்லா தட்டையாக தட்டிட்டு ஸ்டஃபிங் வச்சு நீங்கள் மடிச்சுக்கலாம். நான் வந்து கையிலேயே உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். தண்ணி வந்து நீங்கள் லைட்டாக தொட்டுக்கோங்க கையில். அதே மாதிரி நீங்கள் வந்து இதில் நீங்கள் தேவைப்பட்டால் வறுத்த எள் இருக்குது இல்லைங்களா, வெறுமனே கடாயில் வறுத்த எள் கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த மாவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே நல்லாயிருக்கும். பார்க்கவும் அழகாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனால் நான் வந்து இங்கே அந்த மாதிரி பண்ணலை. இந்த ஸ்டஃபிங்கில் வந்து நீங்கள் வேர்க்கடலை இருக்குது இல்லைங்களா, அது கூட கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்துட்டு வேர்க்கடலையை தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா கோர்ஸாக அரைச்சி இந்த மிக்சிங்கோட இந்த ஸ்டஃபிங்கோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதுவுமே சூப்பராக இருக்கும். என்கிட்ட வேர்க்கடலை இல்லை இந்த சமயத்தில், அதனால் நான் இது மட்டும் வச்சு உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து சென்டரில் ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் வச்சுட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எட்ஜஸில் நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஓப்பன் ஆகாது. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கும் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி விடுங்க. இப்போ இன்னும் ஒரு பால் ஷேப்புக்கு நம்ம அடுத்தது நம்ம பண்ணிக்கலாம். இதுவும் சென்டரில் இந்த மாதிரி கட்டை விரலை வச்சு அப்படியே சுற்றியும் இந்த கிண்ணம் மாதிரி பண்ணிக்கோங்க, பவுல் மாதிரி நல்லா குழியாக பண்ணிக்கோங்க. நல்லா கட்டை விரலை வச்சு அப்படியே சுற்றி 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 நல்லா ஈவனாக இருக்கணும். நல்லா இந்த மாதிரி கப்பு மாதிரி பண்ணிட்டேன். இதில் வந்து ஸ்டஃபிங் நம்ம தேவையான அளவுக்கு உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க அப்படியே சுற்றியும். இப்போ அப்படியே உருட்டிக்கலாம். இப்போ வந்து நமக்கு பால் ஷேப் மோதகம் கிடச்சிருச்சுங்க. இப்போ வந்து நான் இந்த மாதிரி அச்சு வந்து அச்சில் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இந்த ஷேப்புக்கு இந்த அச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு அந்த அச்சில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு மாவு தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த அச்சுக்குள்ளே மாவு போட்டு இந்த சென்டரில் விரல் விட்டுட்டு நல்லா சுற்றியும் அப்படியே ஒட்டி விடுங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு நடுவில் ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சமாக மாவு எடுத்து அப்படியே தட்டையாக பண்ணிவிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக அழகாக வரும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஷேப்பும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு அகெயின் வந்து நான் பால் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதில் வந்து கோட்டிங்க்காக நான் வந்து பாஸ்மதி அரிசி ஊற வச்சு ஒரு தட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அது வந்து நல்லா உங்களுக்கு அழகாக வரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி நான் அந்த அரிசி வச்சு இது பண்ணுறது இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா 2 கட்டை விரலை வச்சு நல்லா கப்பு மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி குழியாக பண்ணியாச்சு. இப்போ உள்ள நடுவில் பூரணம் வச்சிடலாம் நம்ம. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு பால் மாதிரி நம்ம உருட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பாஸ்மதி அரிசி ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து நம்ம உருட்டணும் இல்லைங்களா, அந்த பால் ஷேப்பு, அதை வச்சு இந்த அரிசியை சுற்றியும் அப்படியே உருட்டிக்கோங்க.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நான் கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இட்லி பானையில் நான் வந்து வாழை இலை வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மோதகம்லாம் அப்படியே உள்ளே அடுக்கி விட்டுறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகுங்க வேகிறதுக்கு. இப்போ சூப்பராக ரெடி ஆயிருச்சு பாருங்கள். நம்மளோட சுவையான சாஃப்டான மோதகம் ரெடி ஆயிருச்சு. recipe யை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.